வந்து ப்ரோக்ராம் இந்த வாட்டியும் எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளிச்சிருக்காங்க. இதனால அவங்க சா- எங்க சார்பிலையும், எங்க ஸ்டூடெண்ட் சார்பிலையும், பேரண்ட்ஸ் சார்பிலையும் கோயிலுக்கும் மற்றும் சொக்கநாதர்.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்தூர் வாய்மொழி பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போட்டத் தருவது நீரு.
பூர்வம் ஹரிமர்த்திர பாண்டிய ஹரிமர்த்திர பாண்டிய மகாராஜா என்று பாண்டியன் மன்னவனன் மதுரையை ஆட்சி செய்து வந்தான். அப்பொழுது தமது குதிரை படைகளை தெரிந்து உடனே இந்த ஹரிமர்த்திர பாண்டிய மகாராஜா தனது முதன் மந்திரியாகிய வாதவூர் பெருந்தகையை அறிவித்து, நீங்கள் போய் நமது பொக்கிஷத்தில் வேண்டிய திரவியங்களை எடுத்துக்கொண்டு நமது குதிரைப்படைக்கு தேவையான குதிரைகளை வாங்கி வருமாறு உத்தரவு பிறப்பித்தான். உடனே இந்த வாதூரானவர் கஜானாவிற்கு சென்று வேண்டிய பொன் பொருட்களை எடுத்துக்கொண்டு யானை மேலையும் குதிரை ஒட்டகம் முதலான மேலையும் ஏற்றிக்கொண்டு நேராக ஆலயம் வந்து இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு அங்கு இருக்கும் பிரம்மச்சாரி சிவாச்சாரியரிடம் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டு அங்கு உள்ள அது சமயம் சொக்கநாத பெருமானானவர் ஒரு பிரம்மச்சாரி ரூபமாக வந்து மாணிக்கவாத ஆவரார் ஆவுடையார் அங்கு சுவாமி பிரத்யட்சமான உடனே இந்த மாணிக்கவாசகரானவர் தான் கொண்டு போன பாண்டிய மன்னன் உண்டான பொன் பொருட்களை எல்லாம் திருப்பணி செய்து கொண்டு சுவாமியை அந்த தியானத்திலே ஆத்மநாதரை தரிசித்து வந்தார். பல நாள் குதிரைகள் வரைவென்று என்று என்று குதிரை சேவனையிடம் திருமுகம் கொடுத்து அனுப்ப அந்த திருமுகத்திற்கும் மணிவாசக பெருந்தையை சுவாமியிட உத்தரப்படி ஆவணி மூலத்தன்று குதிரை வரும் என்று திருமுகம் கொடுத்து அனுப்பினார். உடனே இந்த மாணிக்கவாசகனார் மதுரை அடைந்து குதிரை வருவதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு குதிரை ஆவணி மூலத்தன்று வரும் என்று காத்துக் கொண்டிருந்தார். மாலையாயும் குதிரை வரவில்லை என்று எண்ணி சொக்கநாத பெருமானை பிரார்த்தனை செய்ய சுவாமியானவர் நூறு அடி உயரமுள்ள குதிரை மேல் தானே ஏறிக்கொண்டும் இன்னும் பல யோஜனை தூரம் குதிரை படைகளை அழைத்துக் கொண்டும் நேராக இந்த மதுரை பட்டணம் வந்து அரிமர்த்தன பாண்டியனிடம் இந்த குதிரைகளை ஒப்புவித்தார்.
இந்த ஹரிபத்ர பாண்டி மகாராஜாவானவன் தனது குதிரைகளை எல்லாம் குதிராயத்திலே இரவிலே கட்டி போட்டான். இந்த சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் இந்த குதிரைகளை அனைத்தும் இரவிலே ஊழையிட்டுக் கொண்டு அங்கிருக்கும் மீதம் இருக்கிற கீழ குதிரைகளை தொந்தரவு பண்ணிவிட்டு காட்டுக்கு ஓடி போய்விட்டன. இந்த செய்தியை அறிந்து இந்த ஹரிபத்ர பாண்டிய மகாராஜானவன் மாணிக்கவாசகரை அழைத்து தம்மை ஏது ஏமாற்றி விட்டதாக கூறி மாணிக்கவாசகருடைய வாதவூருடைய உடம்பிலே வெண்ணையை தடவி வைகை மணலே உருட்டி தண்டனை கொடுத்தான். உடனே இந்த சொக்கநாத பெருந்தகையின் சொக்கநாத சுவாமியுடைய திருவருளால் இந்த வைகையிலே வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளமானது மதுரையை அழைக்கக்கூடிய அளவிலே வந்த காரணத்தினாலே அனைத்து பரிஜனங்களும் நேராக அரண்மனைக்கு சென்று மன்னனிடம் மன்னனிடம் முறையிட்டார்கள். உடனே மந்திரியானவர் தண்டோரா அழைத்து வீட்டிற்கு ஒரு ஆள் வர வேண்டும் என்று வருகை கரை உதிர்த்த தண்டோர் அழைத்து உத்தரவிட்டார். அது சமயம் வந்தியம்மை வந்தியம்மை என்ற ஒரு மூதாட்டி பரம பக்தையாகிய
சார்லி, இன்னைக்கு சாப்பிட்டுட்டு பெரிய கடைக்கு போ. சாப்பிட்டு பெரிய கடைக்கு போயிரு.
வந்தியம்மை அனுதினமும் புட்டு சமைத்து சுவாமியிட கோபுரத்தடியில வைத்து வணங்கி வியாபாரம் செய்து பிழைத்து வந்தார்.
ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டே முக்கால் மாற்றி விட்டுறேன் பாரு. அவர் லைன். ஆ, சாப்பிட்டுட்டு நீ பெரிய கடைக்கு போ. ஓகே.
இந்த தண்டோரா கேட்ட உடனேயே இந்த வந்தியம்மை சுவாமியிடம் வந்து, சொக்கநாத பெருமானே, உன்னை தவிர எனக்கு வேறு யார் யாரை தெரியும், யார் எனக்கு இருக்கிறார்கள்? ஆகவே இந்த மந்திரியுடைய அரசனுடைய உத்தரவை நான் எவ்வாறு செயல்படுவேன் என்று சொக்கநாத பெருமானை பிரார்த்தித்தார். அது சமயம் நமது சுவாமியானவர் பக்தர்களுக்கு எப்போதும் அருள் பார்த்து கொண்டுள்ள சொக்கநாத பெருமானானவர் ஒரு கிழிந்த ஆடையை உடுத்திக் கொண்டும் தேய்ந்த மண்வெட்டியை தோளில் சுமந்து கொண்டும் ஓட்டையாகிய குடையை கூடையை தலையில் கவிர்த்து கொண்டும் வந்தியம்மை வீட்டோர் வந்து கூலியோ கூலி என்று கூவினார். உடனே இந்த வந்தியம்மையானவர் ஏதோ சொக்கநாத பெருமான் கிருபை பண்ணியிருக்கிறார் என்று எண்ணி அந்த சுவாமியிடம் உன் பேர் என்னப்பா என்று கேட்டால் என் பேர் சொக்கன் என்று சொல்ல, நல்ல பேரப்பா என்று இது மாதிரி என்னுடைய பங்கிற்கு கரை உசத்த வேண்டும், மன்னுடைய உத்தரவு, அதை எனக்கு சொக்கநாதர் தவிர வேறு யாரும் கிடையாது என்று கூற, சொக்கநாத சுவாமியானவர் தான் நான் இருக்கிறேனே என்று கூறி எனக்கு என்ன கூலி கேட்பா என்று கேட்க, உடனே வந்தியமான என்கிட்ட பணம் எதுவும் கிடையாது, அனுதினமும் பிட்டு விட்டு பிழைக்கிறேன், இந்த பிட்டை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். உடனே சுவாமியானவர் உதிர்ந்த புட்டெல்லாம் இணக்க வேண்டும், உதிராத புட்டு நீ வைத்துக்கொள் வியாபாரத்துக்கு என்று கூறி புட்டை சமைக்க சொன்ன உடனே அனைத்து புட்டும் உதிர்ந்தது. உடனே புட்டை சாப்பிட்டுக் கொண்டும் ஒரு தூணின் துணியில் கட்டி கொண்டும் தோளில் போட்டுக்கொண்டு கரையோரம் வந்திருந்து மந்திரியிடம் சொக்கன் என்று பேர், வந்தியம்மையுடைய கூலவா கூலியால் கணக்கு எழுதிக்கோ அப்படின்னு என்று சொல்லிவிட்டு இந்த கரையோரம் வந்தியுடைய பாகத்தின் ஓரமாக வந்து நின்றது சிறிது மண்ணை அள்ளி போட்டுவிட்டு பின்பு பாட்டு பாடியும் ஆட்டம் ஆடியும் அங்கு இருக்கக்கூடிய வேலை செய்கிறவர்கள் அனைவரும் கவனமும் சுவாமியிடம் திரும்புமாறும் செய்தார். உடனே ஏவலாளியானவன் இந்த சொக்கன் என்ற ஆள் வந்தவுடன் அனைத்து வேலையும் நின்றுவிட்டது, கரை உசத்தப்படவில்லை, வெள்ளம் மேலும் மேலும் ஏறிக்கொண்டு உள்ளது, இவனை தண்டிக்க வேண்டும் என்று மந்திரியிடம் கூற மந்திரியும் பார்த்துவிட்டு நேர அரண்மனைக்கு குதிரையிலே சென்று அரிமர்த்தன பாண்டியனிடம் நடந்த விஷயத்தை கூறினார். உடனே அரிமர்த்தன பாண்டியன் மிகவும் கோபம் கொண்டு நவரத்ன செங்கோ செங்கோலை எடுத்துக்கொண்டு குதிரை மேல் ஏறி வைகை கரையோரம் வந்து நின்று யார் அவன் என்று கேட்க அப்போது அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். உடனே இந்த மன்னன் வந்த மாத்திரத்திலே சுவாமியானவர் எந்திரித்து நான் சொக்கன் வந்தியம்மை ஆள் என்று கூற அந்த தூங்கிக் கொண்டிருக்கும் சமயத்திலே இந்த வந்தியம்மையில் கூலியாளானிய இந்த சொக்கன் தூங்கிக் கொண்டிருக்கிறான், இவனை தண்டிக்காது வேறு என்ன செய்வது என்று தன்னிடம் உள்ள நவரத்ன செங்கோலால் ஓங்கி சுவாமியுடைய சொக்கநாத பெருமானை முதுகிலே அடித்தான். அந்த சொக்கநாத பெருமான் முதுகிலே அடித்த அடியானது மன்னன் உடம்பிலும் அனைத்து அண்ட ஜராதரங்களின் உடம்பிலும் அடிபட்டது. உடனே இந்த சுவாமியானவர் ஆகாச கொஞ்சம் அங்கு வைகை கரையிலே மண் எடுத்து ஒரு கூடை போட்ட உடனே வைகை ஜலம் நின்று விட்டது. உடனே சுவாமியானவர் ஆகாச வெளியிலே கிளம்பி ரிஷபாரூடராய் காட்சியளித்து அரிமர்த்தன பாண்டியனுக்கும் வந்தியம்மைக்கும் மோட்சம் கொடுத்து, யாரார் இந்த இந்த கதையை கேட்டுக்கொண்டு யாரா இந்த சொக்கநாத பெருமானை தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல நலன்களும் உண்டாகும் என்று அனைவருக்கும் அனுகிரகம் செய்தார். இந்த கதையை, இந்த லீலையை யாரோர் கேட்கிறார்களோ யாரோர் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் சகல நலன்களும் உண்டாகும்.
சிவாதி திருச்சிற்றம்பலம். பாண்டியன் வருகிறார். பராக் பராக்.
நீயோ எனது அடிமை, நீ என்ன உனது அரிமர்த்தன பாண்டிய மகாராஜாவும் எனது அடிமை என்று நான் சொன்னதாக போய் சொல் என்று சொன்னானாம். அதை கேட்டவுடனே ஆச்சரியத்துடனே நாம் இங்கு வந்து பார்த்தோம். இங்கு வந்து பார்த்தால் வந்தியம்மை கடை இன்னும் அடைக்கப்படவில்லை. இவரோ புட்டையும் வாங்கிக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார். எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி இப்பொழுது நான் இவரை தண்டிக்கப் போகிறேன்.
இப்பதான் அடிக்கிறது. அது அது போடுப்பா, தெரிய மாட்டுது. அவர் எடுப்பேன், அவர் அப்படியே போட்டாடுறேன். அவர் தான் எடுக்க சொல்றாங்க.
ஆ.
இப்ப எடுப்பா, எடுப்பா, இப்ப எடு, ஆ, எடு எடு எடு.
எல்லாரும் இற ஏந்திட்டு இருக்காங்க.